Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளிக்கிழங்கு மசியல் தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லுக்கிட்ட பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் வந்து 3 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு 5 பூண்டு பல், கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம துறக்க துறக்கையாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து மிக்சி ஜார் தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்து விட்டுட்டு அதை நல்லா வெடிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு ஆல்ரெடி நான் வேக வச்சு நல்லா அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ எண்ணெய் கடுகுல அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஈஸியாக அண்ட் சிம்பிளாகவே ரெடி பண்ணக்கூடிய ஒரு மரவள்ளிக்கிழங்கு மசியல். இது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா பாயில் பண்ணதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு கொத்து வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து நம்ம அந்த கிழங்குல ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை சால்ட்டு நான் வந்து கிழங்கு வேக வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு ஆட் பண்ணிட்டேன். இதில் ஒரு டிப்ஸு பார்த்திங்கன்னா, கிழங்கு அவிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிழங்கு அவிச்சிங்கன்னா கசப்பு தன்மை இல்லாத இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பூவாட்டம் ரொம்பவே சாஃப்டாகவே வெந்து போயிருக்கும். இது பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா கப்பக்கிழங்கு மசியல்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஃபேமஸான டிஷ் அங்கே. இது ரொம்பவே சிம்பிளாகவே இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கெல்லாம் நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு, தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா அதை பெரட்டி எடுத்தாச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப masiyal வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.